Hello everyone. Every trader begin with candle, strategies and etc. etc. But today we will explore something far more powerful, the most important chart of all, the chart inside your mind. Welcome to Stock Sizzle Trading Course. I am Devanathan, founder of Stock Sizzle. Let's begin.
Day 1 trading psychology. என்னடா இவன் எடுத்தோடனே நம்மளுக்கு சைக்காலஜி கிளாஸ் எல்லாம் எடுக்கிறான் அப்படின்ற மாதிரி யாரும் நினைக்க வேண்டாம். ரீசெண்டாக நம்ம கம்யூனிட்டியில் நிறைய பேர் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே கூட ஒரு பர்சன் வந்து 21K loss பண்ணிவிட்டு இன்றைக்கி தான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு இது பண்ணாங்க. பட் ஆனால் அவங்க நம்ம கோர்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணலை. ஸோ வந்து கேட்டதுக்கு வந்து எனக்கு வந்து மணி இல்லை, டைம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் வந்து மார்க்கெட்டுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க கையில் எல்லாமே இருக்குது. அதுக்கு நான் அவங்கள ஜாயின் பண்ணலை அப்படின்னெல்லாம் எதுவும் கிண்டலெல்லாம் பண்ணலை. பட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதில் தான் ஜாயின் பண்ணி பண்ணணும்னு இல்லை. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் ஒரு நல்ல மென்டராக பார்த்து எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லாஸஸ் பெருசாக வராது. ஏன்னா நம்மளை கம்யூனிட்டியில் பே பண்ணி ஃபாலோ பண்ண எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். டிஸ்கார்டில் இது வரைக்கும் நம்ம 2 ட்ரேட்ஸ் கொடுத்துருக்கோம் போன வீக்கில். போன வீக் வந்து 4 டேஸ் வந்து ட்ரேடிங் செஷன் இருந்துச்சு. பட் ஆனால் 2 டேஸ் மட்டும் தான் நம்ம ட்ரேட் கொடுத்தோம். ஒரு ட்ரேடில் வந்து 15 to 16 points வந்து கேப்சர் பண்ணோம். இன்னொரு ட்ரேடில் வந்து 6 to 7 point கிட்ட கேப்சர் பண்ணோம். ஸோ வந்து ஆல்மோஸ்ட் வந்து 1500. நான் உங்களுக்கு கோர்ஸ் ஜாயின் பண்ண முன்னாடி ப்ராமிஸ் கொடுத்துருந்தேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் எடுத்து தந்துடுறேன். நீங்கள் கோர்ஸ் ஃபீஸ் கட்டுற ப்ராஃபிட் இல்லாமல் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து கோர்ஸ் வந்து ஃப்ரீயாக கற்றுட்டு போங்க, அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ட்ரேடிங் செஷன் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்து 1 வீக்கில் வந்து 1500 ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து 3 வீக்ஸ் இருக்குது. ஸோ வந்து அதுவும் வந்து ஹோப்ஃபுல்லி இந்த அளவுக்கு நல்லா போகும்னு நினைக்கிறேன். அண்டு நீங்களே உங்கள் கையில் யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து எனக்கு கீழே நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ப்ரோக்கரேஜ் கமிஷன் வரணும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு வந்து 4 டேஸ்லேயுமே வந்து 8 ட்ரேடும் என்னால் கொடுத்துருக்க முடியும். ஏன்னா நீங்கள் நிறைய ட்ரேட்ஸ் பண்ணால் தான் எனக்கு வந்து கமிஷன்ஸ் வரும். பட் ஆனால் வந்து நான் உங்களுக்கு அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லைல்ல. ரெண்டே ரெண்டு ட்ரேட் தான் எனக்கு அந்த கமிஷன் அந்த இதுவெல்லாம் பெருசை விட உங்கள் கேபிட்டல் வந்து ப்ரொடக்ட் பண்ணணும், உங்களை வந்து ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக கொண்டு போகணும். இதுதான் வந்து என்னோட main ultimate goal for starting Stock Sizzle கம்யூனிட்டிக்கு. அண்ட் டுடே டாபிக்ஸ் என்னென்னா mind set and emotion control. So இதை பற்றியெல்லாம் நம்ம ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து மார்க்கெட்டை எப்பயுமே வந்து யாராலையுமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது பாட்டுட்டு ஒரு டைரெக்ஷனில் போயிட்டு தான் இருக்கும். நம்ம அது கூட தான் போகணும். ஒரே ஒரு விஷயம், உங்களை நீங்கள் உங்களால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். பட் ஆனால் அதுக்கு நீங்கள் நிறைய வந்து உங்கள் மைண்ட் செட் மாறணும். ஸோ அதுக்காக தான் நான் ட்ரேடிங் சைக்காலஜியை ஃபஸ்ட்டு டாப்பிக்காக எடுக்கிறதுக்கு காரணம். அதான் why start with psychology.
எல்லாருக்கையிலுமே வந்து ஸ்கில் இல்லாமலாம் இல்லை. நிறைய நிறைய பெரிய பெரிய ட்ரேடர்ஸ்க்கே வந்து ஸ்கில்லு எல்லாமே இருக்குது, ஸ்கில் இருக்குது, அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ராட்டஜி இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஆனால் ஏன் ஃபெயில் ஆகுறாங்க? எமோஷன். அந்த எமோஷனில் கண்ட்ரோல் பண்ண தெரியாத பர்சன் மட்டும்தான் ட்ரேடிங்கில் வந்து சக்ஸஸே ஆக முடியாது எப்பயுமே. Fear, greed, revenge trading. நிறைய பேர் வந்து இந்த லாஸ் பண்ண 2-3 பர்சன் நான் பேசும்போது சொன்ன ஒரே விஷயம், என்னால் வந்து லாஸ் ஆகிடுச்சுன்னா அந்த லாஸை வந்து ரெக்கவர் பண்ண நிறைய ரிவெஞ்ச் ட்ரேடிங் எடுக்கிறேன், அதனால் லாஸ் பண்ணுறேன். அண்ட் வந்து இப்போது ஒரு 1500 ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்னா அதை வந்து நான் ஒரு 2Kவா ரவுண்ட் ஆஃப் பண்ணணும் அப்படின்றதுக்காக ட்ரேட் எடுத்து அந்த 1500 விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. அப்புறம் வந்து fear, நல்ல ட்ரேடு நல்ல டைரெக்ஷனில் தான் நம்ம எடுத்திருப்போம். பட் ஆனால் வந்து அதை நம்ம ஹோல்ட் பண்ணுறதுக்கு தைரியம் இருக்காது. So control your mind first, profit follow naturally. இந்த வேர்டிங்ஸ் வந்து 100% உண்மை. என்னென்னா நீங்கள் உங்கள் மைண்டை வந்து ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருந்துச்சுன்னா ப்ராஃபிட் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பின்னாடி வந்துடும். ஸோ அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. And common trading emotions. இந்த எமோஷன்ஸ் எல்லாம் இந்த பிபிடிலேயே வந்து நான் இந்த ஒரு ஸ்லைடு வந்து ஃபில் பண்ணும்போது தான் என்னோடய பாஸ்ட்டை நினச்சி நான் சிரித்தது, நிறைய வரி பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்லைடுக்காக, இந்த ஒரு ஸ்லைடு மேக் பண்ணும்போது தான். ஏன்னா வந்து இந்த ஸ்லைடெல்லாம் நான் டைப் பண்ணும்போது எல்லாமே வந்து என்னோடய பாஸ்ட் வந்து ஞாபகம் வந்து ஞாபகம் வந்து சிரிச்சிட்டே இருந்தேன். ஸோ என்னென்ன எமோஷன்ஸ்னால் fear இருக்கும். ஃபியர்னால் இப்போ வந்து ஒரு பிக் மூவ் இந்த டேரெக்ஷனில் தான் போக போகுது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். பட் ஆனால் நான் சரி கீழே வந்தது எடுக்க மாட்டேன், இன்னும் கீழே போகணும்னு வெயிட் பண்ணுவேன். பட் ஆனால் அது கீழே போகாமல் இன்னும் மேலே போயிட்டே இருக்கும். மேலே போகும்போது நான் போயிட்டு வாங்கணும்னு ட்ரை பண்ணி ஹையில் வாங்கிடுவேன். ஹையில் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தோன்னா அங்கேருந்து அது மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகும். ஸோ வந்து நான் இது என்ன கண்ட்ரோல் டிப்புன்னு, கண்ட்ரோல் இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுனா, ஒரு மூவ் வந்து நீங்கள் ப்ரிடிக்ஷன் பண்ண மாதிரி நடந்துச்சுன்னா ஓகே, நீங்கள் அந்த ட்ரேடில் இல்லைனாலும் பரவாயில்ல, போய் ஹையில் எடுக்காமல் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஸோ நம்ம நினச்சது நடந்துச்சு, ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து இதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரணும். ஸோ அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த fear எல்லாம் நீங்கள் இது பண்ண முடியும். அப்புறம் க்ரீடினஸ். இப்போ வந்து 1000 ருபீஸ் ப்ராஃபிட் பண்ணியிருப்போம், அது வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொன்னேன், ரவுண்ட் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு 2000 வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அந்த 1000லேருந்து 500 மாறும். அப்புறமா 1000 வந்தாலே க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு 1000க்கு வெயிட் பண்ணுவோம். அது வந்து காஸ்ட்டுக்கு வரும். சரி அட்லீஸ்ட் 500 ப்ராஃபிட் வந்தாவது க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வெயிட் பண்ணுவோம். அது வந்து லாஸ்ட்டில் போய் முடிஞ்சிடும். ஸோ வந்து அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ட்ரேட் எடுக்கும் போதே எக்ஸிட் வந்து எங்கே பண்ணணும், என்ட்ரி வந்து எங்கே பண்ணணும், எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சப்போஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸிட் வந்து டார்கெட் வந்து இவ்வளோ தூரம் இருக்குது, பட் ஆனால் அது போகாதுன்னு தெரிஞ்சுன்னா நடுவுலேயே நம்ம அதை வந்து கட் பண்ணிக்க தெரிஞ்சிருக்கணும். வந்த வரைக்கும் ப்ராஃபிட் போதும் அப்படின்ற மாதிரி. அக்செப்டன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன் trading. அப்புறம் ஹோப். இதை தான் நான் இந்த ஒரு லைன் தான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சிரிக்க வச்சது. ரொம்ப வந்து நான் லாஸ் பண்ணதுக்கான காரணமே. எனக்கு இனிஷியலாக வரும்போது எல்லாருக்குமே வந்து நான் இப்போ ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே வந்து எக்ஸ்பைரி டேனா என்ன, எக்ஸ்பைரி டேயில் ஜீரோ ஆகும்னு எல்லாமே சொல்லிட்டேன். பட் நான் இனிஷியலாக வரும்போது எனக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஸோ எக்ஸ்பைரி டே அன்னைக்கு நான் ஒரு ட்ரேடை வந்து எடுத்துருவேன். எடுத்துட்டு அது மேலே போய்டும், மேலே போய்டும், மேலே போய்டும்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருப்பேன். அது கீப் ஆன் ஃபாலிங் நடந்துகிட்டே இருக்கும், கீழே இறங்கிட்டே இருக்கும். மார்க்கெட் வந்து எப்பயுமே வந்து ஹோப்பை நம்பியெல்லாம் இருக்காது. அது கரெக்டான டேரெக்ஷனில் அது மாதிரி போகும். நம்ம அந்த டேரெக்ஷன் கூடயே நம்ம போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்துடணும். அதை விட்டுட்டு நம்ம ஒரு டேரெக்ஷனில் வாங்கி வச்சுட்டு மார்க்கெட் கண்டிப்பாக இப்படி தானே வரணும் அப்படின்னு ஹோப்பில் உட்காந்துட்டு இருந்தோம்னா நம்ம தான் லாஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்போம். அப்புறம் வந்து ஆங்கர், ஃபஸ்ட்டு ஒரு ட்ரேடு இந்த நம்ம லாஸ் பண்ணிட்டோம் இல்லைனா ப்ராஃபிட் பண்ணிட்டோம்னா இமீடியட்டாக வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும், இல்லை சிஸ்டம் க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ஒர்க் இருந்தால் போயிடணும். அதை விட்டுட்டு ஃபஸ்ட்டு ட்ரேட் லாஸ் ஆகிடுச்சு, இந்த லாஸை ரெக்கவர் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக ஒரு நெக்ஸ்ட் ட்ரேட் எடுக்கிறது, அது லாஸ் பண்ணுறது. ஸோ இப்படி தான் வந்து நிறைய வந்து லாஸ் பண்ணது. நான் நம்ம கம்யூனிட்டியில் நிறைய பேர் லாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன். இதுதான் வந்து மெயின் ரீசன் அவங்க லாஸ் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காரணமே. ஸோ வந்து அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம், ஒன்று சிஸ்டமில் ஷட் டவுன் பண்ணிட்டு போயிடலாம், இல்லைனா வந்து எழுந்து வேற எங்கேயாவது போகிறது. ஸோ வந்து அதை பார்க்காமலே இருக்கிறது ரொம்ப best. And 3 pillar of success: mindset, risk management, strategy. So இது மூணும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதில் மாஸ்டர் பண்ணிடலாம். நான் சைக்காலஜி எடுக்கிறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் மைண்ட் செட் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸ்ட்ராட்டஜி, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அதெல்லாம் தாண்டி சைக்காலஜி தான் உங்களுக்கு வந்து 50% வந்து சக்ஸஸ் பண்ண வைக்கிறதுக்கான main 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 reason. Emotional balance இருக்கும், patience இருக்கும். When market வந்து ஏதாவது ஒரு டைரெக்ஷனில் போச்சுனாலும் நம்ம அதை பேனிக் ஆகாமல் இருப்போம். நம்ம எடுத்த டைரெக்ஷனில் போகலனாலும் கரெக்டாக ஒரு லாஸ் எஸ்எல் போட்டுட்டு கட் பண்ணிவிட்டு வந்துட்டு அதை நினச்சி ஃபீல்வோ ஒரியோ எதுவும் பண்ணிக்க மாட்டோம். இல்லைனா வந்து நம்ம எடுத்த டைரெக்ஷன் கரெக்டு தான், ஆனால் மார்க்கெட் வந்து ஆப்போசிட்டில் போகுதுன்னா நம்ம வந்து கரெக்டாக நம்ம எஸ்எல் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எஸ்எல் வந்து கொடுக்க அது எப்பயுமே மார்க்கெட் வாங்கினதுக்கப்புறம் நம்ம வாங்கினதுக்கப்புறம் ஏறிக்கிட்டே போகணும்னு அவசியம் இல்லை, கீழே வந்துட்டு கூட மேலே போகும். ஸோ வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் மைண்ட் செட், உங்கள் மைண்ட் செட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் அதெல்லாம் வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணி வர முடியும். அண்ட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் 30% வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். நீங்கள் வந்து பொசிஷன் சைஸ் அண்ட் ரூல்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து 10K தான் இருக்குன்னா ரிஸ்க் வந்து ஒரு ட்ரேடுக்கு வந்து மேக்ஸிமம் 200 இல்லை மேக்ஸிமம் 300க்கு மேலே போகக்கூடாது. ஒன்லி வந்து உங்கள் கேபிட்டலில் 3% மட்டும்தான் ரிஸ்கே எடுக்கணும் எப்பயுமே. அதை தாண்டி வந்து அதிகமாகலாம் போகவே கூடாது. அப்படி போனீங்கன்னா உங்கள் கேபிட்டல் வந்து ஒரு 10 டேஸில் வந்து வாஷ் அவுட் ஆகிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு ட்ரேட் கொடுக்குறேன். ஸோ வந்து என்னோட மேக்ஸிமம் எஸ்எல்ஏ பார்த்தீங்கன்னா 4 to 5 points தான் இருக்கும். ஏன் நான் அவ்வளோ கொடுக்குறேன்னா எனக்கும் வந்து 20 பாயிண்ட்ஸ் 30 பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு கொடுக்க தெரியும். அப்படி கொடுக்கறது உங்களோட கேபிட்டலில் வந்து நான் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ வந்து ஸோ நான் அதனால தான் வந்து நான் பொசிஷன் சைஸு அந்த இதுவெல்லாம் வந்து உங்களுக்கு கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வந்து ரொம்ப சேஃபஸ்ட் ட்ரேட் மட்டும்தான் கொடுக்குறது. நம்ம கம்யூனிட்டியில் 2 ட்ரேட் எடுத்திருக்கோம் சொன்னேன் இல்லையா, அந்த 2 ட்ரேட்லையுமே வந்து உங்களுக்கு நான் எஸ்எல் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்ரேடில் மட்டும் 10 பாயிண்ட் கொடுத்துருப்பேன். ஏன்னா வந்து அது ஷோர் ஷார்ட்டாக வந்து எனக்கு அந்த டேரெக்ஷனில் போகும் தெரியும், அதனால் வந்து கொடுத்தேன். அதுவே வந்து இன்னும் நல்ல பாயிண்ட்ஸ் போக வேண்டியது. ஸோ வந்து அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சு, அதனால் வந்து நம்ம குயிக்காக வந்து எக்ஸிட் ஆகிட்டோம் ஒரு 15 பாயிண்ட்டில். அப்பயும் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 1:1.5 risk reward, 1:1.5 risk reward அங்கே ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து பெருசாக வந்து எனக்கு எதுவும் தெரியல. இன்னொரு ட்ரேட் பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருந்தேன், அதில் வந்து ஒரு 7 பாயிண்ட்ஸ் கேப்சர் பண்ணோம். அது வந்து 1 into 1.5 கிட்ட. ஸோ வந்து நம்ம ரிஸ்க் ரிவார்டு வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா நம்ம ஈஸியாக வந்து ப்ராஃபிட் பண்ணிடலாம். அண்ட் ஸ்ட்ராட்டஜி அது வந்து 20% தான். என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டு, அந்த லாஜிக்கு, அந்த இதுவெல்லாம் பார்த்து பண்ணுறது. ஸோ இது 3 தான் ரொம்ப பில்லர் ஆஃப் சக்ஸஸ். உங்களோட ட்ரேடிங் கரியருக்கு சக்ஸஸுக்கு காரணமே இந்த 3 தான். இந்த மூணுத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து இதில் ட்ரேடிங்கில் சக்ஸஸ் பண்ணிடலாம். And trading journal தான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. என்னோடய சிஸ்டர் வந்து 8 to 6 month தான் வந்து ஒரு ட்ரேடு கூட எடுக்காமல் ஜஸ்ட்டு வந்து trading journal and daily watch பண்ணுறது, என்ட்ரி எக்ஸிட்டு, அவங்க ஒரு ட்ரேடிங் ஜேர்னல் ஃபார்மேட் வச்சுருக்காங்க. ஸோ அதுபடி தான் இது பண்ணி எல்லாமே எழுதிட்டுருக்காங்க. அண்டு ரீசெண்டாக நாங்கள் பேசும்போது கூட சிரிச்சுட்டே அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, ஏன் நான் டைரியை வந்து கிழிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி. என்ன கிழிச்சிட்டியா, என்ன பண்ண அப்படின்ற கேட்டால், இல்லை நான் அந்த அளவுக்கு வந்து அதை புரட்டி புரட்டி பார்த்துருக்கேன், அது கிழிஞ்சிருக்கு, பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே இப்போ தான் வந்திருக்கீங்க. பட் ஆனால் என் சிஸ்டர் பாருங்கள், ஒரு 6 month 6 to 8 month தான் வந்து ஒரு ட்ரேட் கூட எடுக்காமல் ஜஸ்ட்டு வந்து 9 to 3 just screen முன்னாடி உட்காருவாங்க, வாட்ச் பண்ணுவாங்க, அந்த அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து பேக் டெஸ்ட் பண்ணுவாங்க, எல்லா ரிசல்ட்டையும் வந்து எழுதி வச்சுப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் நம்ம டைம் அது கொடுத்தாதான் அது வந்து நம்மளுக்கு பின்னாடி பேக் எண்டில் ரிவார்டு வந்து பெருசாக கொடுக்கும். நானே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, இன்னும் ஒரு 2 months wait பண்ணுங்கள். ஸோ வந்து நம்ம ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி அண்டு பெரிய ப்ராஃபிட்டோடு நம்ம வருவோம் அப்படின்றதுக்கு ரீசனே வந்து சிஸ்டரோட ஹார்ட் ஒர்க் அண்டு அவங்களோட சாக்ரிஃபிகேஷன் தான். ஸோ எல்லோரும் வந்து அதை பண்ண ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் வந்த உடனே நம்ம 20,000 ப்ராஃபிட் பண்ணிடணும், 30,000 ப்ராஃபிட் பண்ணணும் மந்த்லி அப்படியெல்லாம் நினச்சி வராதிங்க. ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணணுன்னு வாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு வந்துடும். உங்களோட ட்ரேடிங் ஜேர்னல் நான் உங்களுக்கு ஃபார்மேட் வந்து சிஸ்டர் அண்ட் நானும் டிஸ்கஸ் பண்ணி என்ன ஃபார்மேட்டில் ஜேர்னல் வந்து எழுதணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நான் ஃபார்மேட் வந்து ஒரு ஃபைல் மாதிரி கொடுக்குறேன் நம்ம டிஸ்கார்டு குரூப்பில். ஸோ வந்து அதை எல்லோரும் வந்து டெய்லி நான் கொடுக்குற ட்ரேடாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது இப்போதைக்கு நீங்கள் எதுவும் ட்ரேட் எடுக்காதீங்க, நான் கொடுக்குற ட்ரேடை வச்சு ஜேர்னல் பண்ணுங்கள். இல்லைனா வந்து நீங்கள் பேப்பர் ட்ரேடிங் பண்ணுங்கள். பேப்பர் ட்ரேடிங் மீன்ஸ் வந்து இந்த ப்ரைஸ் வந்து நான் இங்கே எடுக்கிறேன், ஏன் எடுக்கிறேன், ஸோ அந்த ஃபார்மேட் வந்து உங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுபடி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படியே எழுதிக்கோங்க. பட் ரியல் ட்ரேட் வந்து இப்போதைக்கு நீங்களாக ஓனாக எதுவும் எடுக்காதீங்க. இப்போ தான் நீங்கள் இனிஷியல் ஃபஸ்ட்டு ஸ்டேஜே வந்திருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் கற்றுக்க கற்றுக்க நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரியலாக வந்து ஒரு லாட் மட்டும் வச்சு ட்ரை பண்ணுங்கள். அண்டு இது வந்து ட்ரேடிங் ஜேர்னல் வந்து ரொம்ப டிசிப்ளினாக இருக்கிறதுக்கு, அவேர்னஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப எமோஷனல் கண்ட்ரோலுக்கு எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ எல்லோரும் வந்து ட்ரேடிங் ஜேர்னல் கம்பல்சரி பண்ணியே ஆகணும். இது என்னோட strict order. And control triangle, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்கள் யுவர்செல்ஃப், உங்களை and your risk and your system. So இது மூணுத்தையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம். இதில் மூணுத்தில் ஏதாவது ஒன்றுத்தை நீங்கள் மிஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து ஃபெயிலாக தான் ஆவீங்க. திங்க் லைக் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கார் டிரைவராக இருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் தான் டிரைவர், ஓகேங்களா? ஸோ அது வந்து எமோஷன். ரிஸ்க்கு, ஸ்பீடு வந்து நீங்கள் ஒரு ஒரு ரோடுக்கும் ஏற்ற மாதிரி ஸ்பீடு வந்து எப்படி வேணாலும் போகலாம். கவ் ரோடு இருக்கும், அப்புறம் மவுண்டெயின்ஸ் இருக்கும், ஸ்ட்ரைட் ரோடு இருக்கும். ஸோ வந்து உங்களோட ரிஸ்க் வந்து உங்களுக்கு தான் தெரியும். இந்த இடத்துல இவ்வளோ ஸ்பீடு வரைக்கும் போகலாம், போனால் வந்து நான் வந்து சேஃபாக வந்து கண்ட்ரோல் பண்ணிப்பேன் காரை அப்படின்ற மாதிரி. அண்டு சிஸ்டம்ன்றது ரோடு ரூல்ஸு. அங்கே ஜீப்ரா கிராசிங் இருக்கும், இல்லைனா வந்து சைன் போர்டு இருக்கும், this is அபாயம், this is வந்து ஆக்சிடென்ட் ஜோன் அப்படின்ற மாதிரி, அப்புறம் ஸ்கூல் ஜோன் அப்படின்னு இருக்கும், அப்புறம் வந்து ஸ்பீட் பிரேக்கருக்கு ஏதாவது இது இருக்கும். ஸோ நீங்கள் இதையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி சிக்னல்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரைவ் பண்ணால் மட்டும்தான் ஆக்சிடென்ட் இல்லாமல், மற்றவங்களையும் ஆக்சிடென்ட் பண்ணாமல் நீங்கள் சேஃபாக போக முடியும். ஸோ இதை வந்து கரெக்டாக நீங்கள் மாஸ்டர் பண்ணுங்கள். உங்களோட எமோஷன்ஸை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கோங்க. And money management and system இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும், நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா. அண்டு சைக்காலஜிக்கல் ரூல்ஸ், இப்போ லாஸ் வருது, அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம மாட்டும் உட்காந்துட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு லாஸ் வந்துடுச்சு, நான் மறுபடியும் இந்த லாஸை ரெக்கவர் பண்ணி இன்றைக்கே ரெக்கவர் பண்ணுவேன்டா அப்படின்னுலாம் போகவே போகாதீங்க. ஏன்னா ட்ரேடிங்ன்றது இன்னையோட முடிஞ்சிட்டு போகிற விஷயம் கிடையாது. அது லைஃப் லாங். நீங்கள் செத்தாலும் நான் செத்தாலும் நம்மள பசங்க வளர்ந்து அவங்க மேரேஜ் ஆகி அவங்க வயசாகி அவங்க செத்தாலும் இந்த ட்ரேடிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து ஒரே நாளில் நம்ம எல்லாமே பண்ணிட வேணாம், நம்ம பொறுமையாக போவோம். ஸோ வந்து patience always win. And don't chase the trade. இப்போ ஒரு நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் ஃப்ரைடே ஒரு ட்ரேட் வந்து எனக்கு வந்து மார்க்கெட் வந்து கால் சைட் தான் போகும் தெரியும். ஏன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சார்ட் படி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து புட் சைட் பிரேக் அவுட் நடந்திருக்கு, புட் சைட் தான் வந்து மார்க்கெட் போகும்னு எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க. பட் வந்து ஆஸ் பர் டேட்டா படி பார்த்தீங்கன்னா நான் கால் சைட் தான் போகணும்னு உங்களுக்கு குரூப்பில் இன்டிமேட் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து நான் கொடுத்த ட்ரேட் வந்து 120 வந்தால் எடுங்க, இல்லைனா வந்து பரவாயில்ல நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னு அவங்க கீழே சொன்னேன். பட் ஆனால் அது 128 தான், ஒரு 8 பாயிண்ட்ஸில் வந்து அந்த ட்ரேட் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அது வந்து 230 வரைக்கும் போச்சு. அதை விடுங்க, பரவாயில்ல. இப்போ வந்து நான் 130லேயே உங்களுக்கு கொடுத்துருக்க முடியும். பட் ஆனால் நீங்கள் வச்சிருக்க 20K கேபிட்டலுக்கு 15 பாயிண்ட் ரிஸ்க்னா ஆல்மோஸ்ட் 1000, 1000னா 5%, 5% உங்கள் கேபிட்டலில் ஒரு ட்ரேடில் வந்து ரிஸ்க் எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. நானும் அந்த இந்த ட்ரேடை வந்து எடுக்கல. உங்களுக்கு என்ன கொடுக்குறோனோ அதை தான் நானும் எடுக்கிறேன். ஸோ அதனால் வந்து நானும் வந்து அதை எடுக்கவே இல்லை. 120 வந்தால் எடுக்கட்டும், இல்லைனா வந்து பரவாயில்ல, நான் நாளைக்கு வரும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி விட்டுட்டேன். ஸோ வந்து இந்த ஒரு பேஷன்ஸ் வந்து எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் இருந்துச்சுன்னா நான் இல்லை. இப்போது அந்த பேஷன்ஸ் எல்லாம் ஏன் வந்திருக்குன்னா, நிறைய நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ மார்க்கெட்னா எப்படி, நம்ம எப்படி இதில் சக்ஸஸ் பண்ண முடியும்னா, நம்ம வந்து எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுதான் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து 130லேயே எடுத்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து 120லேருந்து 115 போயிட்டு கூட மேலே வந்திருக்கலாம். ஸோ வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு 15 பாயிண்ட் லாஸ் போயிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்திருக்கும். ஸோ இதுவே வந்து நம்ம 120ல் எடுத்துட்டு 5 பாயிண்ட்னா 5 பாயிண்ட் எல்லாம் ஒரு பெரிய லாஸே கிடையாதுல்ல ட்ரேடிங் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு நான் வெயிட் பண்ண சொன்னதுக்கு, இல்லைனாலும் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு காரணமே அதான். ட்ரேடிங்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு மிஷின் மாதிரி தான் உட்காரணும். ஹியூமன் பீயிங்காக நம்ம அங்கே எல்லா எமோஷனுக்கும் ரியாக்ட் பண்ணிவிட்டு இந்த படம் பார்த்துட்டு நம்ம அழுவுறது அது மாதிரி எல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா இதில் வந்து சுத்தமாக வந்து வேலைக்கே ஆகாது. ஸோ வந்து உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. And activities for today. இந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து எல்லாருமே வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். Why do you want become a trader? நீங்கள் வந்து ஏன் ட்ரேடர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? ஸோ வந்து இது இந்த 3 பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, எதுக்கு நான் ட்ரேடர் ஆகணும், அண்டு என்னோடய பிக்கஸ்ட் எமோஷ்னல் வீக்னஸ். ட்ரேடிங் நீங்கள் இது வரைக்கும் ட்ரேட் பண்ணியிருப்பீங்க, இல்லைனா வந்து வேறு ஏதாவது ஒரு வீக்னஸ் வந்து எமோஷ்னலாக உங்களுக்கு இருக்குன்னா, ஸோ அது அண்ட் அதை வந்து எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணலான்னு லைவ் ட்ரேடிங்கில் இருக்கீங்க. ஸோ இது 3 பாயிண்ட்ஸும் வந்து எனக்கு நீங்கள் பேப்பரில் எழுதி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறீங்களோ, இல்லை வந்து எனக்கு டெக்ஸ்ட்டு டைப் பண்ணி அனுப்புகிறீங்களோ, நீங்கள் ஈவன் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜென்ரல் குரூப்லேயும் போடலாம், இல்லைனா டிஸ்கார்ட்லேயும் எனக்கு அனுப்பலாம், இல்லைனா எனக்கு பர்சனலாக கூட நீங்கள் அதெல்லாம் போகிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா எனக்கு பர்சனலாக கூட அனுப்புங்க. பட் ஆனால் வந்து எல்லாருமே வந்து இதை அனுப்புங்க. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நீங்கள் என்ன உங்களை பற்றி எனக்கும் தெரியும், உங்களை பற்றி உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து இதெல்லாம் நீங்கள் எழுதாமல் எதுவுமே தெரியாது. எழுதி நீங்களே பார்த்தீங்கன்னா, ஓ நம்மளுக்கு இப்படியெல்லாம் இருக்குது, நம்ம இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கே ஒரு இது வரும். ஒன் ப்ராமிஸ், நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறீங்கன்னா அந்த பிளான் படி தான் போவேன், நடுவில் வந்து ஏதாவது ஒரு எமோஷன் ஆகி நான் இதை பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு ப்ராமிஸை வந்து உங்களுக்கே இன்றைக்கி பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அண்டு உங்களுக்கு சில ஹோம்ஒர்க்ஸ், என்னடா இவன் ஸ்கூல் காலேஜ் மாதிரி ஹோம்ஒர்க் கொடுக்குறானே அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. இது வந்து உங்களோட லைஃபுக்கான முக்கியமான ஹோம்ஒர்க்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஸ்கூல் காலேஜெல்லாம் படித்து வேலைக்கு தான் போக போகிறீங்க. பட் ஆனால் இங்கே மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான ஈஸியான வே இருக்குது. ஸோ அந்த ஈஸியான வேல நம்ம ஏர்ன் பண்ணணும்னா நிறைய நம்ம கற்றுக்கணும். கற்றுட்டா மட்டும்தான் அதை வந்து ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் சைக்காலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மார்க் டக்ளஸை நீங்கள் ஒமிட் பண்ணிவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து அவ்வளோ சொல்லியிருக்க ஒரு பர்சன் வந்து மார்க்கெட்டை வந்து வேறு ஒரு விதத்தில் பார்க்க வச்ச ஒரு பர்சன் வந்து மார்க் டக்ளஸ். ஸோ வந்து அவர் 1970s சிக்காகோவில் வந்து ட்ரேடிங் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணார். அதாவது ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய லாசஸ். ஸோ அந்த நிறைய லாசஸ்லேயும் அவர் வந்து trading வந்து விட்டுடணும் அப்படின்லாம் நினைக்கல. ஏன்னா வந்து இதுதான் அவருக்கு ஈஸியான வே ஏர்ன் பண்ணுறதுக்கு அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சுது. அதனால் வந்து அவர் என்ன பண்ணார், மார்க்கெட்டை வந்து வேறு ஒரு விதத்தில் பார்க்க ஆரம்பித்து ட்ரேடிங் இன் the zone அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதினார். ஸோ அது மாதிரி அவர் 2 புக் எழுதியிருக்காரு. ஸோ அந்த 2 புக்குமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். யாராவது டைம் இருந்து படிக்க ஆர்வமாக இருந்துச்சுன்னா படிங்க. அண்டு சைக்காலஜி ஆஃப் மணின்னு இன்னொரு புக் இருக்குது. ஸோ வந்து அந்த புக்கும் வந்து முக்கியமாக படிங்க. ஸோ வந்து அதுவும் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். அப்புறம் ஜேர்னல் சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த ஜேர்னலை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே வந்து நோட் பண்ணுங்கள். நான் அதோட ஃபார்மேட் வந்து உங்களுக்கு இன்னொரு 2 டேஸில் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கார்ட் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வந்து அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி எழுதுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு என்ன நடக்குது, என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயமும் தெரியும். அண்டு மார்க் டக்ளஸை பற்றி யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் வரும். எல்லாருக்கும் கன்ஃபியூஸ் ஆகும், என்ன வீடியோ பார்க்குறது எது பார்க்குறதுன்னு சொல்லிட்டு. நான் அதுக்கும் வந்து ஒரு நம்ம சேனல்லே வந்து ஒரு ஷார்ட் வீடியோ வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி அவர் என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் சொன்னார் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தமிழ்லேயே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாமே போடுறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். And your trading account reflect your mindset, not your strategy. நீங்கள் உங்கள் மைண்ட் செட் வந்து என்ன பேசிஸில் நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் ட்ரேடிங் அக்கௌண்ட் ப்ராஃபிட் இருக்கா லாஸ் இருக்கா எல்லாமே வந்து தெரியும். உங்கள் ஸ்ட்ராட்டஜி பேஸ் பண்ணியெல்லாம் இருக்காது. And thank you for joining day 1.
Thank you for வாட்சிங் this video. நான் உங்கள் தேவா. இது நம்ம சேனல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. See you soon in the next video.